ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மைமைப்படுவதாக. சத்தியம் டிவியிலே காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எழுப்புதலை குறித்து, தேவனுடைய மகிமையை குறித்து பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்தி வையுங்கள். நிச்சயமாக தேவன் நம்முடைய மத்தியிலே ஒரு எழுப்புதலை கொண்டு வருவார் என்ற நோக்கத்தோடு இந்த வார்த்தைகளை நாம் பிரசங்கிக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய மத்தியிலேயும் சபைகளிலேயும் இந்தியா முழுவதிலேயும் பட்டணங்களிலும் கிராமங்களிலும் தம்முடைய ஆவியையும் மகிமையும் ஊற்றி மறுரூபப்படுத்தும்படியாக ஊக்கத்தோடு நாம் ஜெபம் பண்ணி கொண்டிருப்போம். நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்பார். சபைகளை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இந்த எழுப்புதலின் மகிமையை காண ஆண்டவர் நம் எல்லாருக்கும் உதவி செய்வாராக. நாம் கடந்த நாட்களில் தேவனுடைய மகிமை எப்படி வரப்போகிறது என்பதை குறித்து நாம் கேட்டோம். ரெண்டாவது, தேவனுடைய மகிமையிலேயே தங்கியிருக்கிற அனுபவத்தை குறித்து நாம் கேட்டு வந்தோம். மூன்றாவது, நாம் தேவனுடைய மகிமையை தங்க வைப்பதற்கு உரிய மெய்யான இடத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதை குறித்தும் நாம் கேட்டோம். இன்றைக்கு அந்த மகிமையோடு கூட தொடர்பு கொண்டிருந்தால் அந்த மகிமை நம்மை சந்திக்கும், நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார் என்ற சத்தியத்தை நாம் கேட்கப் போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் இப்பொழுது கவனிப்போம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார். விதைக்கிறவனுடைய உவமையை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். சிலவை வழியருகே விதைக்கப்பட்டவைகள், அவைகளை உடனே சாத்தான் பொறுக்கி போடுகிறான். சிலவற்றை கற்பாறை நிலத்திலே விதைக்கப்பட்ட வசனங்களை பார்க்கிறோம். சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுகிறான் வசனத்தை, ஆனால் வேர்கொள்ள முடியாமல் உலர்ந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக நாம் முள்ளுள்ள இடத்தில் விதைக்கப்பட்டதை பார்க்கிறோம். உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இவைகள் எல்லாமே வந்து நெருக்கி போட்டு வசனம் பலன் கொள்ளாமல் போய்விடுகிறது. சில விதைகள் நல்ல நிலத்திலே விதைக்கப்படுகிறது. நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகள் சிலது முப்பது, சிலது அறுபது தான் பலன் கொடுக்கிறது. சில விதைகள் நூறு மடங்கு பலன் கொடுக்கிற அனுபவத்தை பார்க்கிறோம். இந்த மகிமையான அனுபவத்தை நாம் அடைய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் ஏதோ முப்பது இருந்தால் போதும், இல்லாவிட்டால் அறுபதுக்கு வந்தால் நடுநிலைமையில் இருந்தால் போதும் என்ற எண்ணம் இராதபடி ஆண்டவர் யாரை தேடிக்கொண்டிருக்கிறார்? முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு சக்தியோடும் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து தேவனுக்காக நூற்றுக்கு நூறு பலனை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தை உடையவர்களாக மாற வேண்டும். இன்றைக்கு உலகமெங்கிலும் உள்ள சபைகள் வெதுவெதுப்பான நிலையில் காணப்படுகிறது. ஊழியர்கள் வெதுவெதுப்பான நிலையிலே காணப்படுகிறார்கள். ஏதோ இந்த உலகத்தில் ஒரு ஊழியத்தை நாம் செய்வோம், ஏதோ இந்த உலகத்தில் கொஞ்சம் பேரை நாம் சபையிலே சேர்ப்போம், நம்முடைய பாடுகளை நாம் நிறைவேற்றிவிட்டால் போதும் என்று சொல்லி இந்த உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யத்துக்காகவும் பொருளுக்காகவும் பேருக்காகவும் புகழுக்காகவும் ஊழியம் செய்துவிட்டு சபையை நடத்தி கொண்டு போவதற்கு ஆண்டவர் உங்களை என்னையும் அழைக்கவில்லை. நூற்றுக்கு நூறு பலன் கொடுத்து தேவனுடைய மகிமையை சுமக்கிற சபையாக இருக்க வேண்டும். சில சபைகளுக்கு உள்ளே போனால் செத்த சபையாகத்தான் இருக்கும். ஏதோ ஒரு வசனத்தை படிப்பார்கள், வாசிப்பார்கள், பாடுவார்கள், எழும்புவார்கள், உட்காருவார்கள். ஏதோ ஊழியர் வந்து ஒரு காரியத்தை நடத்திவிட்டு போய்விடுவார். அங்கு வருகிற மக்கள் சடங்குக்காக ஒவ்வொரு வாரமும் வந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இடத்தில் தேவனுடைய மகிமையை நாம் பார்க்கிறதில்லை. எல்லா சபைகளுமே வெதுவெதுப்பான நிலையில் இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் இவைகளை மாற்றி அமைக்கத்தான் இந்த நாட்களில் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஏதோ முப்பது பலன் கொடுத்து அறுபது பலன் கொடுத்தவர்களாக இருக்கிறீர்களா? நூற்றுக்கு நூறு பலன் கொடுக்கிற ஒரு அனுபவத்துக்குள் வர கர்த்தர் உங்களை அழைக்கிறார். சிலருடைய ஊழியருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது மகிமை நிறைந்த ஊழியத்தை மகிமையோடு கூட, அவருடைய கிருபையோடு கூட, அவருடைய அபிஷேகத்தோடு கூட, அவருடைய வல்லமையோடு கூட செய்கிற ஊழியத்தை நாம் பார்க்க முடியும். அந்த ஊழியத்தோடு தொடர்பு கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மோடு இடைப்படுவார். நாமும் அந்த மகிமையில் தொடர்பு கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை நாம் பார்க்கும்போது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியில் வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலே இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஆரோனின் சிரசில் ஊற்றப்பட்ட அந்த தைலம் அவனுடைய முகத்தின் வழியாகவும் தாடியின் வழியாகவும் அங்கியின் வழியாகவும் அது நனைத்து நிறைந்து ஓடுகிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். எர்மோன் மலையிலும் சீயோன் பர்வதங்கள் மேலே இறங்குகிற பனி ஒரு ஜீவனை கொண்டு வருகிறது, ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது போல நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு கொடுத்த அபிஷேகம் நம்மோடு கூட நின்று விடாதபடி அது ஜீவனையும் அது ஆசீர்வாதத்தையும் மற்றவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாக வழிந்தோடுகிற ஒரு அபிஷேகம் நமக்கு தேவை. ஆண்டவர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை தான் கொடுக்க விரும்புகிறார். என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? வெறும் ஒரு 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 கப் அளவுள்ள அபிஷேகம் அல்ல, ஒரு கிணற்றில் ஊறுகிற ஒரு நீரூற்றின் அபிஷேகம் மாத்திரமல்ல, நதிகளாய் புறப்பட்டு ஓட வேண்டும். நம்முடைய சபை நமக்கு மாத்திரம் ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடாது. சபையின் மூலமாக ஏராளமான ஆத்துமாக்கள், ஏராளமான தேசங்கள், ஏராளமான ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபையை இன்னும் அதிகமாக இந்த நாட்களில் தருவாராக. அது ஆறுகளைப் போல ஓடி ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். இந்த நாட்களில் மக்களை கொல்லுகிற இந்த பயங்கரமான இந்த நோய் கிருமிகள் முழு உலகத்திலேயும் நிமிஷத்தில் பரவி போய்விட்டது. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு என்ன பேசுகிறார்? இந்த கிருமிகள், கொல்லுகிற கிருமிகள் அவ்வளவு துரிதமாய் பரவுமானால் ஆண்டவர் நம்மேல் வைத்திருக்கிற அபிஷேகங்கள், ஆசீர்வாதங்கள் அநேகருக்கு பரவி போக வேண்டும். உலகமெங்கிலும் ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆண்டவர் நம்மோடு இடைப்படுகிறார். சிலருடைய வாழ்க்கையில் நமக்கு தொடர்புகள் வரும்போது அந்த தொடர்புகள் நம்மை ஆசீர்வதிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கொரியா தேசத்துக்கு போக ஆண்டவர் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அந்த கொரியா தேசத்துக்கு நான் போன போது கொரியா தேசத்திலே டாக்டர் பால் யாங்கிச்சோ அவர்களுடைய ஊழியத்தில் நடக்கிற மகிமையான காரியங்களை நான் கண்டேன். இரவெல்லாம் ஜெபிக்க ஆண்டவர் தூண்டினார்.
அந்த இடங்களில் நடக்கிற ஊழியங்களை போய் பார்க்க உதவி செய்தார். அதிகாலையில் ஐந்து மணிக்கு எழும்பி அங்கு நடக்கிற ஆராதனைகள், அங்கு நடக்கிற அதிகாலை ஜெபங்களை போய் பார்க்க உதவி செய்தார். முழு இரவு ஜெபங்கள் நடக்கும்போது அந்த முழு இரவு ஜெபங்களில் போய் கலந்து கொண்டு அங்கு நடக்கிற காரியங்களை பார்க்க உதவி செய்தார். அது மாத்திரமல்ல, ஜெப மலைகள் என்று சொல்லப்பட்ட இடங்களுக்கு போய் அங்கு மக்கள் ஜெபிக்கிற அந்த மகிமையான அனுபவங்களை பார்க்க உதவி செய்தார். ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நடக்கிற ஆராதனைகளை அங்கு பார்த்தபோது எப்படி மக்கள் அந்த இருபத்தையாயிரம் பேர் உட்காருகிற அந்த இடத்திலே உள்ளே இருபத்தையாயிரம் பேர், வெளியே ஜனங்கள் இன்னொரு பக்கம் இருபத்தையாயிரம் பேர் பஸ்ஸுகளிலும் கார்களிலும் அவர்கள் பல வண்டிகளிலும் வந்து இறங்கி அவர்கள் உள்ளே போய் வெளியே வருகிற அதை பார்க்கும்போது நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வராமல் இல்லை. இப்படியெல்லாம் காரியங்களை பார்த்தபோது, அப்படிப்பட்ட ஊழியர்களோடு தொடர்பு வந்தபோது, ஒவ்வொருவரும் செய்கிற மகிமையான ஊழியங்களை கண்டபோது உள்ளத்தில் ஆண்டவர் ஒரு ஆசையை கொடுத்தார். இந்தியாவிலும் இப்படிப்பட்ட எழுப்புதலை காண வேண்டுமே. அந்த நாட்களில் இந்தியாவிலே மக்கள் சபைக்கு சரியாக வருவதில்லை. ஐம்பது பேர், நூறு பேர், இருநூறு பேர் ஒரு சபையில் இருந்தாலே அது பெரிய சபைகளாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் அவைகளை பார்த்த பின்பு இந்தியாவிலேயும் ஆண்டவர் இதை செய்ய முடியும் என்று சொல்லி அவர்கள் நடத்தின இந்த ஜெப குழுக்கள் எப்படி அவர்கள் அந்த சபையில் வருகிற விசுவாசிகளை பயிற்சி கொடுத்து உருவாக்கி அவர்கள் நல்ல ஊழியங்களை எப்படி விரிவாக்குகிறார்கள் என்ற சத்தியங்களை கற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்தார். அப்படி ஜெபித்த போது ஆண்டவர் அநேக திரளான மக்களை ஆண்டவர் கொண்டு வர ஆரம்பித்தார். அருமையானவர்களே, ஆண்டவருடைய சன்னிதானத்தில் இப்படிப்பட்ட மகிமையான ஊழியங்களை பெற்ற ஊழியர்களோடு தொடர்பு கொள்ளும்போது அந்த அபிஷேகங்கள் புறப்பட்டு வருகிறதை, வழிந்தோடுகிற ஒரு அபிஷேகம் இருக்கிறதை நாம் காண முடியும். நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுப்பாய் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மரியாள் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய பாதத்திலே அவள் விலையேறப்பெற்ற தைலத்தை உடைத்து அவருடைய பாதத்தில் வந்து அதை ஊற்றினாள். தனக்கு இருந்த எல்லாவற்றையும் உடைத்து அவள் ஊற்றின போது நூற்றுக்கு நூறு தன்னுடைய எதிர்காலத்துக்கு வைத்திருந்த எல்லா பணத்தையுமே அதற்கு செலவழித்து ஆண்டவரை மகிமைப்படுத்த, அவரை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக கர்த்தருடைய பாதத்திலே அந்த தைலங்களை ஊற்றின போது அவளுடைய குடும்பத்திலும் ஆண்டவர் அவள் விதைத்ததற்கு பதிலாக அநேக ஆசீர்வாதங்களை அவளுக்குள்ளே கொண்டு வந்ததை நீங்கள் காண முடியும். அவள் எப்பொழுதும் ஆண்டவருடைய பாதத்துக்கு வந்த பொழுதெல்லாம் ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்தாள். அதே போல தேவ சமூகத்தில் நம்மை ஊற்றும் போது, மற்றவர்களுக்கு நாம் விதைக்கும் போது ஆண்டவர் பல மடங்கு நம்மை ஆசீர்வதிக்கிறார். சேபா தேசத்தின் ராஜஸ்திரீ சாலமோனின் மகிமையை பார்க்க வந்தவள் நூற்றி இருபது தாலந்து பொன்னை சாலமோனுக்கு கொடுத்தாள் என்பதை பார்க்கிறோம். அவள் திரும்பி போகும்போது அவள் கொடுத்ததை பார்க்கிலும் ஏராளமான பரிவாரத்தோடு அவள் திரும்பி போனாள் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதங்கள், ஆண்டவர் நமக்கு கொடுத்தவைகளை எல்லாம் தேவனுடைய பாதத்திலே படைத்து மற்றவர்களுக்காக அதை ஊற்றும் போது தேவன் மகிமையாய் நம்மையும் ஆசீர்வதிக்கிறார். அவர் கைவிட மாட்டார். ஆண்டவருடைய பலத்த கரம் இந்த நாட்களிலே இறங்கி வரும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையினாலே நீங்கள் ஆசீர்வாதம் பெறுவதற்கு, நீங்கள் வாழ்க்கையில் வழிந்தோடுவதற்கு, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு ஊற்றாக ஒரு மகிமை நிறைந்த ஊழியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஒவ்வொரு விசுவாசிகளும் இதை கவனிக்கும் போது, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலிருந்து வழிந்தோடுகிற ஆசீர்வாதம் புறப்பட்டு வரட்டும் என்று ஆண்டவருக்கு உங்களை உற்சாகமாய் ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற தருணத்தை இழந்து போய்விடாதே. சிலரை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யணும்னு விரும்புகிறார். எலிசாவுக்கு பிறகு நிச்சயமாக கேயாசி பல மடங்கு ஆசீர்வாதத்தை அவன் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவன் ஆசீர்வாதத்தை பெறவில்லை. அவனுடைய இருதயம், அவனுடைய உள்ளம் மெய்யாய் தேவனுடைய ஊழியத்தில் ஈடுபாடு கொள்ளாமல் தனக்கு என்ன கிடைக்கும் என்கிறதையே அவன் எண்ணி தன்னுடைய வாழ்க்கையில் தேவன் அவனுக்கு கொடுத்த ஊழியத்தை இழந்து போய்விட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். யோனா தீர்க்கதரிசிக்கு பதிலாக இவனே ஆண்டவருடைய எழுப்புதலை கொண்டு வருவதற்கு ஆண்டவர் பயன்படுத்தி இருக்க வேண்டும். யூதாஸ் காரியத்தை குறித்து பார்க்கும்போது ஆண்டவர் அவனுக்கென்று கொடுத்த அந்த ஊழியத்தின் மகிமையை அவன் வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக தன்னை போஷித்து தன்னை அழைத்து தனக்காக ஜீவனை கொடுக்க போகிற அந்த ஆண்டவருக்கு அவன் உண்மையான ஒரு ஊழியக்காரனாய் இல்லாதபடி அவரை காட்டி கொடுத்தான் என்பதை பார்க்கிறோம். அவன் தன் ஊழியத்தை இழந்து போய்விட்டான். அப்போஸ்தல ஊழியத்தையும் பட்டத்தையும் அவன் இழந்து போன ஊழியத்தை மற்றவர்களுக்கு கொடுக்க ஆண்டவர் கொடுத்தார். உன் கிரீடத்தை நீ இழந்து போகாதபடி நீ ஆண்டவர் உனக்கு கொடுத்த ஊழியத்தின் மகிமை மற்றவர்களுக்கு போக வேண்டும், ஆசீர்வாதமாய் நீ தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கிற சத்தியத்தை இந்த நாட்களிலே நாம் கற்றுக்கொள்வோம். எலியா தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த வரங்களை, தன்னை பின்பற்றி வந்த அந்த எலிசா அந்த வரங்களை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எலிசா அவர் பின்னாலேயே கில்காலிலிருந்து பெத்தேலுக்கும், பெத்தேலிலிருந்து எரிகோவுக்கும், எரிகோவிலிருந்து யோர்தானுக்கும் அவர் புறப்பட்டு போய்க்கொண்டே இருந்தார். நீ இங்கேயே இரு என்று சொன்ன போதும் அவன் கேட்கவில்லை. அவன் தொடர்ந்து அவனுடைய இருதயத்திலிருந்த ஆசை வாஞ்சையெல்லாம் எலியா கிட்ட இருக்கிற அந்த மகிமை, எலியாவினிடத்திருக்கிற அந்த வரம் இரட்டிப்பாய் தனக்கு வர வேண்டும் என்ற அந்த ஆவல், அந்த ஆசை. கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்தில் இருக்கிற அந்த வல்லமையை புதுப்பிக்கப் போகிறார். உங்கள் ஊழியத்தில் ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அநேக தடங்கல்கள், தடைகள், அவைகளை கர்த்தர் மாற்றி இரட்டிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை உனக்கு தர அவர் ஆயத்தமாயிருக்கிறார். உன் வாஞ்சையை நிறைவேற்றுவார். ஒரு எழுப்புதலை ஆண்டவர் ஊற்றுவார். உன் சபைகள் விரிவடையும். உன்னுடைய ஊழியத்திலே ஆண்டவர் உனக்கு பல மடங்கு ஆத்துமாக்களை தர அவர் ஆவலோடு கூட இருக்கிறார். கடைசி காலம் ஆகிவிட்டது, எழுப்புதல் வரும் காலமாகிவிட்டது. தேவனுடைய மகிமையை நாம் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு பல மடங்கு பெற வேண்டும். எலிசாவின் வாழ்க்கையில் அவன் இரட்டிப்பான வரத்தை பெற்றான் என்பதை பார்க்கிறோம். பல மடங்கு ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். எலியாவின் தேவன் எங்கே என்று அவருடைய சால்வை எடுத்துக்கொண்டு அடித்த போது உடனேயே சுற்றிலும் உள்ளவர்கள் கண்டார்கள். எலியாவின் ஆவி இவர் மேல் இறங்கி இருக்கிறதை கண்டார்கள். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி போனார் அல்லவா, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று சொல்லி போயிருக்கிறார் அல்லவா. அந்த ஆண்டவராக அவர் சொன்ன அவருடைய ஆசையெல்லாம் அவருடைய சீஷர்கள் பல மடங்கு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்பதுதான். ஆகினால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய தேவனோடு அந்த மகிமையில் தொடர்பு கொண்டவர்களாயிருக்க ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
கேயாசி நாலு மடங்கு நான் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று அவன் விரும்பியிருப்பானே, ஆனால் அவனுக்கு குஷ்டரோகம் அல்ல, அவனுக்கு ஆண்டவருடைய கிருபையின் வரங்கள் வந்திருக்கும். அவன் vedhagamam த்தில் அவனை பற்றி பயங்கரமான ஊழியங்கள் அவன் செய்து நமக்கு ஆசீர்வாதமாய் இருந்திருப்பான். ஆனால் அவனும் அவனுடைய சந்ததியும் பயங்கரமான குஷ்டரோகம் பிடித்தவர்களாய், அவன் மாத்திரமல்ல அவன் சந்ததியும் அப்படிப்பட்ட நிலைக்கு போய்விட்டது. இன்றைக்கு ஆசீர்வாதமாக நம்முடைய சந்ததி இருக்க வேண்டும். நம்முடைய பின் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். அப்படிப்பட்ட மகிமையான ஊழியத்தை செய்யத்தான் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் தொடர்ந்து இந்த ஊழியத்தை ஆசீர்வாதமாய் செய்வதற்குத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். உங்கள் குடும்பங்கள் தொடர்ந்து ஆசீர்வாதம் பெற வேண்டும். உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். சாபங்கள் கட்டுகள் உடைந்து தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள் வர நீங்கள் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். தீர்க்கதரிசியின் புத்திரரின் கூட்டத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். ஒவ்வொரு இடத்திலும் சில தீர்க்கதரிசியின் புத்திரர்கள் இருந்தார்கள். எலியாவின் காலத்தில், எலிசாவின் காலத்திலே தீர்க்கதரிசிகளின் கூட்டங்கள் இருந்தது. அவர்களுக்கு இருக்க இடமில்லாமல் போகிற அளவுக்கு அங்கே தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் வந்தார்கள். ஒரு இடத்துல குறைஞ்சு ஐம்பது தீர்க்கதரிசி புத்திரர் இருப்பார்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த ஆசையே இல்லை. எலிசாவுக்கு இருந்த ஆசை அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு தங்களுடைய தலைவராகிய தீர்க்கதரிசி எடுத்துக்கொள்ளப்பட போகிறார் என்கிற அறிவு இருந்தது. ஆனால் அவர்கிட்ட இருந்த வரம் எங்களுக்கு வேணுமே, எங்களுக்கு இடம் போதாது, எங்கள் இடத்தை பெருக்கணும், எங்களுக்கு வசதி வேணும் என்று விரும்பினார்களே தவிர உண்மையாய் வரத்தை பெற்றுக்கொள்கிற கிருபையை அவர்கள் அடையாமல் போய்விட்டார்கள். தேவன் அவர்களுக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தருணங்களை இழந்து விட்டார்கள். உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த நாட்களிலே ஒரு எழுப்புதலை சபைக்கு கொடுக்கணும், மக்களுக்குள்ளே எழுப்புதல் வரணுங்கிற ஒரு தருணத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நாம் இழந்து போகக்கூடாது. ஆசையோடு நாம் ஜெபிப்போம். இந்த நாட்கள் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறாம் தேதிகளில் ஒவ்வொரு சபையும் ஜெபிக்க வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் சபைகளிலே உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு ஊழியர்களும் தங்களுடைய ஊழிய பாதையிலே உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஜெபியுங்கள், முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள், குடும்பமாக ஜெபியுங்கள், தனியாக ஜெபியுங்கள், சேர்ந்து ஜெபியுங்கள்.
இந்த வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. இந்த லாக்டவுன் பீரியட்லேயும் இந்த பயங்கரமான மக்களை சந்திக்க முடியாமல் வீடுகளிலே அடைபட்டிருக்கிறவரெல்லாம் நீங்கள் உங்கள் குடும்பங்கள் மற்ற குடும்பங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க நீங்கள் பார்வையாளர்களாக மாத்திரம் இருந்துவிட்டு போகாதபடி, யாரோ ஒரு பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணுகிறார், அதை கேட்டு நீங்கள் மாத்திரம் ஆசீர்வாதம் பெறாதபடி நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு வழிந்தோடும் அபிஷேகம், வழிந்தோடும் ஆசீர்வாதம், அந்த மகிமையோடு தொடர்பு கொண்டவர்களாக இருங்கள். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் பதினாலு முதல் இருபது வரைக்கும் நாம் வாசித்தால் அதிலே இருக்கிற சம்பவம் என்ன? யோவாஸ் என்னும் ஒரு ராஜா எலிசா மரணமடைகிற அந்த சமயத்தில் அவர் படுக்கையின் பக்கமாக போய் தகப்பனே தகப்பனே என்று அழுகிறார். அப்பொழுது எலிசா அவரை பார்த்து ஒரு வில்லையும் அம்பையும் எடுத்து கொண்டு வா என்று சொல்லி ஜன்னலை திறக்க வைத்து அவன் மேலே கைகளை வைத்து நீ சீரியரை தீர முறியடிக்க வேண்டும் என்று சொல்லி முதலாவது அதை எப்படி எய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த பின்பு அவனை பார்த்து நீயே இப்பொழுது அந்த அம்பையும் வில்லை எடுத்து அடி என்று சொன்னபோது அவன் ஜன்னலை திறந்து மூணு முறை மாத்திரம் அடித்து நிறுத்திவிட்டான். அப்பொழுது எலிசாவுக்கு கோபம் வந்தது. நீ சீரியரை தீர முறியடிக்காமல் ஏதோ ஒரு மூணு முறை முறியடித்தால் போதுமென்று மட்டுப்படுத்தி விட்டாயே உன்னுடைய வாழ்க்கையில் என்று மிகுந்த கோபமடைந்தவராய் அதற்கு பின்பு அவர் மரணமடைந்தார் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய விசுவாசம் வளர வேண்டும். சத்துருவாகிய சாத்தானை தீர முறியடிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை கல்வாரி சிலுவையிலே அவன் தலையை நசுக்கி இருக்கிறார். ஸ்திரீயின் வித்தாய் வந்த அவர் சர்ப்பத்தின் தலையை நசுக்கி போட்டார். மரணத்தின் அதிகாரியாய் இருந்த அவனை தன் மரணத்தினாலே அழித்து போட்டார். ஆகினாலே சத்துரு மேற்கொள்ள முடியாதபடி இந்த நாட்களில் ஒரு எழுப்புதல், சபைகளெல்லாம் தடை பண்ணி வைத்திருக்கிற பிசாசின் கிரியைகள், ஊழியர்களை வல்லமையாய் பயன்படுத்த முடியாதபடி தடை பண்ணி போட்டிருக்கிற பயங்கரமான காரியங்களை மாற்றி அமைத்து தேவன் தம்முடைய நாமத்தை இந்த நாட்களில் மகிமைப்படுத்த ஊழியர்களோடு நல்ல ஊழியத்தோடு தொடர்பு கொண்டு அவருடைய மகிமையை பெற்றுக்கொண்டு தேவனுடைய மகிமையோடு தொடர்பு கொண்டவர்களாய் நீங்கள் இருப்பீர்களாக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தையும் வாசிக்க கேட்போம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உயிரோடு உம்மோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். இருபத்தி எட்டாம் வசனத்தை பார்க்கும்போது, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று சொன்னார்கள். கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார், நீர் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அபிமெலேக்கு என்கிற ராஜா ஈசாக்கினிடத்திலே வந்து அவனுக்கும் அவனுடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் பகை உண்டாக்கி முதலாவது துரத்தி விட்டார்கள். ஆனால் திரும்ப அவர்களை கர்த்தர் கொண்டு வந்தார். ஏன் கொண்டு வந்தார்? ஈசாக்கு அவனோடு கர்த்தர் இருக்கிறார், அவன் செய்கிறதையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதம் தனக்கு வேண்டும், பகைக்கக்கூடாது என்று வந்ததை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தில் ஒன்று, ஆபிரகாமே, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் என்று சொன்னார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கத்தான் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நம்முடைய ஆசீர்வாதம் நம்மை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கைகளை உயர்த்தி அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றணும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை ஜனங்கள் காண வேண்டும். ஒரு முறை ஒரு மனிதன் எனக்கு விரோதமாய் பல காரியங்களை செய்து என்னை அடக்கி எப்படியாயினும் தனக்கு கீழே கட்டுப்படுத்தி விட வேண்டும் என்று எண்ணி காரியங்களை செய்து வந்தார். ஆனால் ஒரு கூட்டத்தில் ஆண்டவர் என்னை பயன்படுத்தினதை அவர் கண்கூடாக பார்த்துவிட்டு அந்த கூட்டம் முடிந்தவுடனே நேரே வந்து, ஐயா, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், நான் அதை கண்டேன், இனிமேல் என் மூலமாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது என்று சொல்லி போனார். அன்று முதல் அவர் எந்த பிரச்சனையும் கொடுக்கிறதில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் உங்களை எத்தனை பேர் அழிக்க வந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை ஆண்டவர் நிரூபித்து காண்பிப்பார். உங்களை கைவிட மாட்டார். உங்கள் வாழ்க்கையில் அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருங்கள், நீங்கள் மகிமை பொருந்தினவர்களாக இருங்கள். மகிமையோடு தொடர்பு உங்களுக்கு இருக்குமானால் அந்த மகிமை உங்களுக்கு வரும். ஒரு எழுப்புதலை ஆண்டவர் நமக்கு தருவார். அவருடைய நாமம் உயர்த்தப்படும். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நூறு மடங்கு பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நாங்கள் விதைக்கிறதை நாம் கண்டிப்பாக அறுப்போம் ஆண்டவரே.
நீர் மகிமை பொருந்திய ஊழியங்களை இந்த உலகத்திலே உண்டாக்கி வைத்திருக்கிறீர். மகிமை பொருந்திய ஊழியர்களை நாங்கள் பார்க்கிறோம். அவர்களோடு மெய்யான தொடர்புகள் எங்களுக்கு இருக்கட்டும். எங்கள் சபை மகிமை பொருந்திய சபையாயிருக்கட்டும். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து மகிமையோடு தொடர்பு கொண்ட மக்களாக மாற்றும். உம்முடைய மகிமையை இந்த கடைசி நாட்களிலே சபைகளிலே காண உதவி செய்யும். ஆண்டவருடைய கரம் இறங்கி எழுப்புதலை காணவும் உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்கவும் உதவி செய்தல். எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரமும் இதே நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க நீங்கள் மறக்காதிருங்கள். மற்றவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்தி வையுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம், சமாதான சுகம் இப்பொழுதும் எப்பொழுதும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆண்டவர் உங்களுக்கு நல்ல நித்திரை கொடுத்து நல்ல சமாதானத்தை ராத்திரி கொடுப்பாராக. மகிமை பொருந்திய அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன்.